ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to our channel Rasikum Nenjangal. ரொம்ப நாளைக்கு அப்புறமா நம்ம சேனலில் வந்து ஒரு ரெசிபி வீடியோ தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இது வந்து ஒரு கீரை ரெசிபி தான். இந்த கீரை வந்து ஃபர்ஸ்ட் டைம் நான் இப்போ தான் வந்து சமைக்கவும் செய்கிறேன், சாப்பிடவும் செய்கிறேன். ஓகே, நான் இது எப்படி சமைச்சேன், அதோட டேஸ்ட் வைஸ் எப்படி இருந்தது அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த முள்ளங்கி கீரை வந்து எத்தனை பேர் சமைச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியல. நான் வந்து இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்க்கவும் செய்கிறேன். இதை வந்து சமைக்கிறதுக்கும் வாங்கிட்டு வந்தேன். நார்மல் கீரை மாதிரியே செய்யலாமா அப்படின்னு சொல்லி எனக்கு வந்து கொடுத்தாங்க. இதை வந்து நான் எப்படி சமைச்சேங்கிறத தான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதை வந்து நல்லா குட்டி குட்டியாக கழுவி நான் வந்து க்ளீன் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் கடாயில் ஒரு மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கொஞ்சமாக கடுகு, கடலைப்பருப்பு, அப்புறமா சின்ன வெங்காயம் போட்டு நல்லா தாளிச்சிட்டு அதுக்கு அப்புறமா கழுவி வச்சுருந்த கீரையும் நான் ஆட் பண்ணிட்டேன். இதில் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்சம் கூட தண்ணியே விடலை. பட் இந்த கீரை வந்து நல்லா குக் ஆக ஆக அதில் வந்து நிறைய தண்ணி வந்து அப்படியே பிரிஞ்சு வந்தது. நல்ல வாட்டர் கண்டென்ட் வந்து அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறேன் இந்த கீரையில்.
நல்லா இருக்கு.
கீரை வந்து ஃபஸ்ட்டு வச்ச ஸ்டார்டிங்கில் இருந்ததை விட வேக வேக அது வந்து நல்லா சுருங்கிடுது. ஸோ வந்து ஃபஸ்ட்டே உப்பு சேர்க்காம கொஞ்சம் நல்லா சுருங்கினதுக்கு அப்புறமா உப்பு சேர்த்திங்க அப்படின்னா அளவு வந்து கரெக்டாக இருக்கும். அப்புறம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா இதில் ஒரு மசாலா வந்து நான் அரைச்சி சேர்த்தேன். ஒரு துண் ஒரு சின்ன துண்டு அளவுக்கு வந்து தேங்காய் எடுத்துகிட்டு கூடவே ஒரு நாலு வத்தல், ஒரு டீஸ்பூன் சீரகம், அப்புறமா ரெண்டு பல் பூண்டு சேர்த்து நல்லா கொரகொரப்பாக தண்ணி விடாமல் அரைச்சிட்டு அந்த மசாலாவை உள்ளே சேர்த்து நல்லா தண்ணி வத்தினதுக்கு அப்புறமா இந்த மசாலாவை சேர்த்து நல்லா கிளறிக்கோங்க. சூப்பராக ரெடியாக இருந்துச்சு கீரை. ஓகே, டேஸ்ட் வைஸ் எப்படி இருந்துச்சுன்னா ஒரு சின்ன கசப்பு இருக்குது. பட் அதுவுமே சாப்பாடோட நம்ம பிசைஞ்சு சாப்பிடும்போது பெருசாக தெரியல. அது மட்டும் இல்லாமல் தண்டு சேர்க்கும் போது கொஞ்சம் இளம் தண்டாக சே சேர்த்துக்கோங்க. முத்தின தண்டாக சேர்த்தோம் அப்படின்னா ஓவர் க்ரன்ச்சியாக இருக்குது. அது வந்து சாப்பிடும்போது அவ்வளோவா நல்லா இல்லை. அவ்வளோதான். ஓகே, உங்களுக்கு இந்த ரெசிபி கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நல்ல பெனிஃபிட் உள்ள ஒரு கீரை தான் இது. நீங்களும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கும் கிடைச்சது அப்படின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளோ நேரம் வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறக்காதீங்க. இன்னொரு ரெசிபி வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் tata, bye bye, take care.